ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் சிறப்பாக சந்தோஷமாக தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நம்ம அன்னபூர்ணி அம்மா சொன்னபடியே நிறைவேற்றணும். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதாவுக்கும் ராஜிக்கும் செம பல்பு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜுவும் ரஞ்சிதாவும் ஏதோ அந்தந்த இடத்துல பாம்பு வச்ச மாதிரி ரொம்ப சீன் போட்டுட்ருக்காங்க. இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு நிறையா வந்து வச்சுருக்கேன், அதாவது ஆட்டோ பாம்பு வச்சுருக்கேன், அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே புஷ்பான மாதிரி கண்டிப்பாக புஷ்ஷுன்னு தான் போக போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம விஜயை சம்மதிக்க வைக்கணும். கயிறெல்லாம் கட்டி பார்த்தாங்க, ஆனால் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ எமோஷ்னலாக நம்ம ஹீரோயின் பேசுகிறாங்க. அவரும் வந்து நான் சொன்னதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். ஸோ அவரை சம்மதிக்க வைக்கணும்னா அவர் பொண்ணால் தான் முடியும். ஸோ கண்டிப்பாக என்னோடய ஆசை நீங்கள் கண்டிப்பாக அம்மா கூட உட்காரணும் அப்படின்ற நிலையில் நம்ம வெண்பா பாப்பா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக விஜய் கேட்பார். அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணுற எல்லா வேலையும் விஜய் கிட்ட கண்டிப்பாக நம்ம வெண்பா பாப்பா சொல்லணும். அப்போ தான் விஜய் கிட்ட ஒரு மாற்றம் நடக்கும், இதுங்களையும் கொஞ்சம் அடக்கி வைக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் விஜய் வந்து கண்டிப்பாக ஒத்துக்க தான் செய்வார். இன்னொரு சைடு பார்த்தோம்னா தாலியை கட் பண்ணால் தாலி பிரிக்கிற, அதாவது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு தான் மொக்கையாக பிளான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க ரொம்ப பழைய, அதாவது இவங்களாம் வந்து எதிரிங்க, அதாவது வில்லிங்கன்னு ஏற்றுக்கவே முடியலைங்க. அதாவது சீப்போடி வச்சா கல்யாணம் நின்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காமெடி தாங்க இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ அந்த வகையில் தாலி இல்லாமல் வருவா அப்படின்னு இவங்க இருக்கிறவங்கலாம் கலாய்க்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் மாசாக தாலிக்கு பொட்டு வைக்கிறாங்க. ஸோ அதுவே இவங்களுக்கு பல்பு. அப்புறம் என்ன, சின்ன சின்ன காமெடி வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க. புகை அதிகப்படுத்துறது, அந்த இது நடக்க விடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பார்க்குறாங்க. அதையும் தாண்டி அவங்க என்ன பண்ணுனாங்க, அந்த த அந்த சவரன் செயின் வந்து ஒளிச்சு வேற, அதாவது ஆட்டையை வேற போட்டாங்க. அதையும் வச்சு எப்படியாவது நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், எந்த விஷயமே இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எல்லா விஷயமும் புஷ்ஷுன்னு புஷ்பான மாதிரி சல்லுன்னு போயிட போகுது. ஸோ இவங்க கடைசீட்டில் நீ எல்லாம் வேஸ்ட்டு ராஜிமா, நீ எல்லாம் பிளான் போட ஆக்கியே கிடையாது, அவளுக்கு முன்னாடியெல்லாம் நான் இதை ஒர்த்து இல்லைன்னு சொன்னல, எங்கே கேட்ட அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ விஜய் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரோ இல்லையோ, தான் பொண்ணுக்காக இந்த ஃபங்க்ஷனில் கலந்துப்பார், இந்த குடும்பம் மானத்துக்குன்னு அப்படின்ற நிலையில் வந்து உக்காந்து நம்ம ஹீரோயினுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்தி அவளுக்கு தாலியை மாற்றி விட்டு பொட்டெல்லாம் வச்சு செமையாக பண்ணுவார். ஸோ சொல்லப்போனால் நம்ம அன்னபூர்ணி அம்மா செஞ்சபடி செம மாசாக இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்தி முடித்தி ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அழகாக மூஞ்சில் கறியை பூச தான் போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க என்ன அந்த மொக்க பிளான் போட்டிருக்காங்க, அதை எப்படி நம்ம ஜாலியாக சிரிச்சிட்டு பார்க்கலான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.